ஒரு பெரிய அகலமான ஒரு ரோடு, போக்குவரத்து மிகுந்த ஒரு சாலை. அந்த சாலையில் ஒரு லாரியில் இருந்து ஒரு பெரிய கரடுமுரடான பாறாங்கலை ஒரு சிற்பி இறக்குகிறான். கரடுமுரடான பாறாங்கல். உடனடியாக அவனுடைய வேலையை தொடங்குகின்றான், செதுக்க ஆரம்பிக்கின்றான். போகிறவர்கள் வருபவர்கள் எல்லோரும் மேலே பார்த்து கொண்டு போகிறார்கள். ஒரு 10 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த கரடுமுரடான பாறாங்கலுக்குள்ளே இருந்து ஒரு அற்புதமான ஒரு சிற்பத்தை அவன் செதுக்கி விடுகிறான், வெளியே எடுத்து விடுகிறான். அந்த வழியாக தினமும் இதை கவனித்துக் கொண்டு போன ஒரு பெரியவர் கேட்கின்றார், நீ அற்புதமான கலைஞன், மகா கலைஞன், இவ்வளவு அற்புதமான ஒரு சிற்பத்தை செதுக்கிட்டிய, என்னால் நம்பவே முடியலையே சொல்றார். சிற்பி சொல்றார், பெரியவர் அவர்களே, தயவு செய்து என்னை புகழாதீர்கள். நான் இந்த சிற்பத்தை வேறு எங்கிருந்தும் நான் கொண்டு வரவில்லை, இறக்குமதி செய்யப்படவில்லை. முதலில் நான் இறக்கினேனே கரடு முரடான பாறாங்கல், அதற்குள்ளே தான் இருந்துதான் அந்த சிற்பத்தை எடுத்தேன். அந்த கரடுமுரடான பாறாங்கலில் இருந்து தேவையற்ற சில பகுதிகளை நீக்கினேன், சிற்பம் வெளிப்பட்டு விட்டது. இதுதானே உண்மை. இதே மாதிரி நீங்கள் என்னென்ன கரடுமுரடுகளாக நீக்க வேண்டும். உங்களுக்குள் ஒரு அற்புதமான சிற்பம் ஒவ்வொருவருடைய மனசுக்குள்ளேயும் ஒளிந்து கிடக்கிறது. மகா சிற்பம், அழகான சிற்பம், எல்லோரும் ஆச்சரியமாக உங்களை ஏறிட்டு பார்க்கக்கூடிய ஒரு சிற்பம் உங்களுடைய நெஞ்சுக்குள் ஒளிந்து கிடக்கிறது.